இது Lights ON YouTube channel வழங்கும் பட்ஜெட் கிச்சன். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
என்ன என்ன இன்னைக்கு என்ன எண்ணெய் எடுத்த உடனே எண்ணெயை தான் ஊற்றுறீங்க?
இல்லை சார், இன்னைக்கு அதாவது எப்போதுமே நம்ம வெஜிடேரியன் தான் பண்ணி காட்டுறோம்.
ஆ. ஆ. ஆமாங்க.
நான் வெஜிடேரியன் பண்ணி காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி நிறைய நேயர்கள் வந்து ரொம்ப குறைப்படுறாங்க.
ஆத்தாடி, அது வேறயா? ஆ.
ஆமாம் சார், இப்போ நம்ம ரொம்ப நான் வெஜிடேரியன் எடுத்துக்கிறது இல்லை.
ஆமாங்க.
இருந்தாலும் நேயர்களுக்காக வாங்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி செஞ்சு காட்டுறோம்.
ஆ ஆ ஆ ஆ. சரிங்க.
அதனால தான் உங்களை கூப்பிடாமே செஞ்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் கரெக்டாக வந்துட்டீங்க.
என்ன மேடம் சொல்லு, என்ன மேடம் என்ன கூப்பிடாம நீங்கள் சமைக்கிறதுன்றது எப்படி மேடம்? அதுவும் நம்ம பட்ஜெட் கிச்சனில் வந்து இன்றைக்கி என்ன சமைக்க போகிறீங்க என்னன்றதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
அதான் சார், இப்போ பாருங்க, எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டாச்சு.
சரிங்க. சஸ்பென்ஸாக கொண்டு போகிறீங்க போலயே. எண்ணெயை ஊற்றிட்டீங்க, சோம்பை போட்டுட்டீங்க, இப்போ சஸ்பென்ஸாக போகுதே.
ஆமாம். ஆ. ம். அடுத்து வந்துட்டு அடுத்து இலை பட்டை இந்த வழக்கமாக நம்ம போடுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சங்க.
சரிங்க. ஆமாம். சரி. இலைப்பட்டை வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்களா எப்படி மேடம்? என்ன எப்படி என்ன சமாச்சாரம்?
அசைவத்தை எது செஞ்சாலும் நம்ம இலை பட்டை போடுறது தாங்க ஒரு பாரம்பரியமாக கடைபிடிக்குது. இப்போ என்னென்னா, நீங்கள் எது பார்த்து இப்போ நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா கூட எது செஞ்சாலும் வேக வேகமாக செஞ்சுறாங்க சார்.
ஆ. ஓ, ஸ்பீடு.
இந்த இலை பட்டெல்லாம் போடுற மாதிரி தெரியல, வேக வேகமாக போட்டு வேக வேகமாக செஞ்சு வேக வேகமாக காட்டுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஓ
சமையல் வந்து அவ்வளோ வேகமாக செய்யணும்னு அவசியமே கிடையாது சார்.
ஓ ஓ ஓ.
சமையல் வந்து கொஞ்சம் பொறுமையாக செஞ்சாதான் அது நல்லா இருக்கும் சார்.
ம் ம்.
அதை பாருங்க, இதெல்லாம் போட்டேன்.
அது ஒரு பக்குவம் தான். பொறுமையாக பண்ணுறது தான் ஒரு அருமையான ஒரு பக்குவ நிலைக்கு போகும் சமையல் இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். ஆமாம், அதை நம்ம அந்த என்ன சொல்கிறாங்களே புரியாதனால ஒரு 2-3 தடவை வேற போட்டு போட்டு பார்க்க வேண்டியா இருக்கு, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. அப்படிங்களா? ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக செஞ்சு காட்டுறாங்க.
ஆ ஆ ஆ.
அது அவ்வளோ வேகம் தேவையில்ல. இதோ பாருங்க, நீங்கள் ஏற்கனவே ஒருத்தர் சொன்னீங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி கூடாதா மேடம் முன்னாடியேன்னு கேட்டீங்க.
ஓ. ஆ ஆ. ஆமாங்க.
அதனால் வந்துட்டு இதை ரெடி பண்ணியாச்சு சார். வெங்காயம்லாம் அழகாக கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்க.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆ.
இங்கே பாருங்க, அந்த வெங்காயத்தை தான் இப்போ போடுறேன்.
ஓ, ரைட்டு. ஆ, ஃபஸ்ட்டு பட்டை கிட்டலாம் போட்டீங்க, சோம்பு எல்லாம்.
ஆமாம் சார், எல்லாம் பட்டை சோம்பு எல்லாம் போட்டுட்டு
இப்போ வெங்காயத்தை இப்போ வந்து தூவி விடுறீங்க இல்லையா?
அவ்வளோதான் சார்.
ஓகே.
நமக்கு நம்ம சொன்ன மாரி நம்ம பட்ஜெட் சமையல்லாம் பட்ஜெட்டுக்குள்ளார அடக்கிற மாதிரி அதையும் பார்த்துக்கணும். இந்த பாருங்க, அழகாக வேக விட்டுட்டு.
ஆமாம், பட்ஜெட் கிச்சனில் நான்வெஜ் சமைக்கிறேன்றீங்க, எப்படி உங்களுக்கு செட் ஆகுமா? எப்படி அது?
இல்லை சார், நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீங்க.
ஆ ஆ.
இப்போ காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் விலை கூட தான் சொல்கிறாங்க கொஞ்சம்.
ஓ ஓ, ஓ.
ஒரு சட்னி வைக்க இன்றைக்கி 100 ரூபா ஆகுதுன்னா நம்புவீங்களா சார் நீங்கள்?
என்ன சொல்கிறீங்க?
சட்னி வைக்க 100 ரூபா ஆகுது சார். இப்போது தேங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 ரூபா, பச்சை மிளகா ஒரு 10 ரூபா, பொட்டுக்கடலை ஒரு 30 ரூபா கிட்ட வாங்க வேண்டியா இருக்குது.
ஆஹா. ஓ ஓ. ஆஹா.
இப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்தா ஒரு 100 ரூபா கிட்ட வந்துடுது சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
தாளிச்சு கொட்டை, கடுகு, உளுத்தம்பருப்பு, எண்ணெய் எல்லாம் சேர்த்தா ஒரு சட்னி வைக்கிறதுக்கு ஒரு 100 ரூபா ஆயிடுது சார் இன்னைக்கு.
ஒரு சட்னி வைக்க 100 ரூவா ஆகுதுன்றீங்க.
ஆமாம் சார்.
ஐயோ.
பார்த்தீங்கன்னா அதை செய்யறதை விட இன்னைக்கு இந்த 100 ரூபாய்க்கு இந்த இறால் பாருங்கள், 100 ரூபாய்க்கு தான் வருது.
ஆ. ஆஹா, இப்போ கடல் உயிரினத்தை வந்து இப்போ நீங்கள் பொரிக்க போகிறீங்க இல்லையா?
ஆமாம் சார், ரொம்ப ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது சார்.
ஓ, இறால் வந்து புரோட்டீன் அதிகமாக உள்ளது இல்லையா?
புரோட்டீன் அதிகம். ஆமாம் சார், புரோட்டீனா அதாவது கால்சியங்கிறாங்களா, அந்த சத்து ரொம்ப அதிகம்.
ஆ ஆ ஆ. ஆஹா, பரவாயில்லையே.
இப்போ நமக்கு மூட்டு வலி உள்ளவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா அந்த மூட்டு வலிலாம் குறையும்.
ஓ ஓ
ரொம்ப சத்து மிகுந்தது.
ஓ
இப்போ நாளையிலேருந்து இந்த மீன்பிடி தடை காலம் வேறு வருது சார்.
ஓ, அப்படிங்களா?
நாளையிலேருந்து அதனால் இப்போ மீன் வந்து ஒரு 61 நாளைக்கு மீன் பிடி தடை காலம் நாளையிலேருந்து.
ஆ ஓ சரிங்க. ஆ, ஆ.
அதனால் இப்போ நமக்கு மீனுக்கு இனிமேல் நம்ம ரெஃபரன்ஸ் நம்ம கொடுக்க முடியாது.
ஓ ஓ ஓ சரிங்க.
அதனால நான் இறால் வாங்கினேன்.
சரி சரி சரி.
சரிங்களா? இப்போ நம்ம செஞ்சு காமிச்சா நேயர்கள் வாங்கி செய்வாங்க இல்லையா?
ஆ
இப்போ நாளையிலேருந்து மீன் பிடி தடை காலம் வந்துட்டா வாங்கி செய்ய முடியாது இல்லையா?
நிச்சயமா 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 மேடம். இப்போ இந்த இதை வந்து இறால் ஆ ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம் சார், நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த இறாலை வந்து நல்லா கழுவி என்ன போட்டுக்கணும், இஞ்சி பூண்டு போட்டு கழுவி வச்சுருக்கேன்.
ஆ ஆ, ஆ. ஓ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி.
ஒரு தடவை கழுவிட்டேன்.
ஆ ஆ.
கழுவிட்டு இஞ்சி பூண்டு அரைச்சேன் வீட்டில்.
ஓ, வீட்டில் அரைச்சிங்களா?
நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேனே சார், எதுவுமே கடையில் வாங்க மாட்டேன்னு.
ஓ, சூப்பர் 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 super.
அதனால இஞ்சி பூண்டை வந்து வீட்டிலேயே அரைச்சிட்டேன் சார்.
ஓ ஓ ஆ ஆ.
அரைச்சிட்டு அதில் பாருங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள், இந்த பாருங்கள் அழகாக போடுறேன் பாருங்கள்.
ஓ ஆஹா. ஆ ஆ ஆ.
மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு,
ஓஹோ.
இப்போ புதுசாக கல்யாணம் ஆகி வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது சார் இது என்ன போடணும் எப்படி செய்யணுன்ட்டு.
ஓ ஓ ஓ.
இப்போ அவங்களுக்கு அது தவிர பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்ப உதவும்.
ஆ நிச்சயமா நிச்சயமா.
இது வந்து பாருங்கள், இறால் வந்து அவங்க வாங்கினத்துலேயே ஆஞ்சி கொடுத்துட்டாங்க.
ஆ. ஓ சரிங்க.
இது வந்து மல்லித்தூள் சார்.
ஓ ஓ, ஓ.
வாங்கினத்துலேயே ஆஞ்சி கொடுத்ததுனால இப்போ பேச்சுலர்ஸும் வாங்கி வீட்டில் செய்யலாம்.
ஆ வேலை வந்து உங்களுக்கு குறைச்சல் ஆகிடும் இல்லையா?
ஆமாம் சார். இது வந்து மஞ்சள் தூள்
அது ஆ மஞ்சத்தூள் சேர்த்துறீங்களா? சிறப்பு சிறப்பு.
சேர்த்துட்டேனா சார்.
ஆ ஆ மல்லித்தூள்.
மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் போட்டுட்டு உப்பு
ஆ ஆ.
கொஞ்சம் இந்த பாருங்கள்
ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
போட்டுட்டு இது பாருங்கள் கரண்டியால் இப்படி பண்ணி விட்டுரும்.
ம் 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 ம்.
இப்போ இருக்காது உங்களுக்கு கஷ்டம் இருக்காது சார்.
கஷ்டமாக தெரியல.
இது வந்து அங்கேயே ஆஞ்சி வாங்கிட்டு வந்துடுங்க.
பட்டு ஆ ஆ ஆ.
நான் வந்து 100 ரூபாய்க்கு இறால் வாங்கினேன். ஆஞ்சி கொடுக்கறதுக்கு ஒரு 20 ரூபா கேட்டாங்க, கொடுத்துட்டேன்.
ஓ ஓ ஓ.
எதுக்காகனா வீட்டில் வந்து நம்ம ஆஞ்சி எல்லாம் ரெடி பண்ணால் கூட அந்த தோலுகள் இருந்துக்கிட்டு இந்த எறா தோல் வந்து நமக்கு ரொம்ப ஒரு வீச்சம் வர மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நம்மளுக்கு பிடிக்காதவங்களுக்கு அப்படி இருக்கும், பிடிச்சவங்களுக்கு அது பெருசாக தெரியாது.
ஓ ஆ ஆ. நிச்சயமா நிச்சயமா மேடம். ம் ம்.
இந்த பாருங்க போட்டுட்டேன்.
அவ்வளோதான் இல்லையா? ஃபஸ்ட்டு வெங்காயத்தை தூவுனீங்க, அப்புறம் ஏலை பட்டையாக அந்த இதெல்லாம் போட்டீங்க.
ஏழைப்பட்டல சார், இலைப்பட்டை.
சாரி, இலை பட்டையெல்லாம் போட்டுட்டு அதுக்கடுத்து இந்த இதில் இறாலில் வந்துட்டு இங்கே மஞ்சத்தூள் என்னென்ன போட்டீங்க இன்னொரு தடவை சொல்லிவிடுங்க.
ம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள்.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூளை போட்டு நல்லா அதை பிரட்டிட்டு இப்போ வந்து நீ என்ன பண்ணிட்டீங்கன்னா இரும்பு சட்டியில் போட்டீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஆ அடுத்து என்ன மேடம்?
நான் இருங்க, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன் அதில் ஊற்றுறதுக்கு.
ஒரு தண்ணி ஊற்றணுமா அதில்?
ஆமாம், இந்த இதை கழுவி ஊற்றணும் இல்லையா?
ஆ ஆமாம், நீங்கள் முன்னாடியே எடுத்து வைக்க மாட்டீங்களா?
இல்லை சார், எடுத்து தான் வச்சேன், பத்தலை.
ஆ ஆ. ஓ அப்படிங்களா?
இந்தாங்க, இந்த பாருங்க,
நான் பட்ஜெட் கிச்சனில் நம்ம எல்லாத்தையும் மிச்சம் பண்ணணும் மேடம். கேஸாக இருந்தாலும் மிச்சம் பண்ணணும்ல.
இந்த பாருங்க, இந்தாங்க பாருங்க, தண்ணி அதில் ஊற்றி அழகாக ஊற்றிட்டேன்னா
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆமாம்,
இந்த பாருங்க
தண்ணி அளவு இருக்கா இல்லை இவ்வளோ தானா? எவ்வளோ ஊற்றணும்?
போதும் சார். அந்த தட்டில் இருந்ததை நான் கழுவி ஊற்றினேன், அவ்வளோதான். மற்றபடி தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றலை.
ஓ ஓ
இந்த கொஞ்சம் கொஞ்சம் இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்க சார் பொதுவாக கொஞ்சம் உரப்பு அதிகமாக எதிர்பார்ப்பாங்க.
ஓ ஓ.
அந்த நல்லா சுள்ளப்பாக வேணும் அப்படிம்பாங்க. அதுக்காக தான் அந்த ஆமாம் சார், ஆமாம் சார், அதுக்காக தான் வந்துட்டு இந்த மிளகாத்தூளை கொஞ்சம் கூட போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், சுல்லாப்பாக சாப்பிட்ணுன்னு விருப்பம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆ ஆ. ஓ
போட்டுட்டு இந்த இறாலை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் வெந்துடும் சார். அதோட ஸ்பெஷாலிட்டி அதுதான்.
அப்படிங்களா? ஓ ஓ.
இதை பாருங்கள், இந்த நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டேன்னா நல்லா அழகாக வெந்து அழகாக கிறிஸ்பியாக மாறிடும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள்.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
இது பாருங்கள், இதுக்காக நீங்கள் ரொம்பலாம் மெனக்கெட வேணாம் சார்.
ம், ம், ம்.
இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, அதை தவிர சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே, சப்பாத்திக்கு, எல்லாத்துக்குமே இது செஞ்சு சாப்பிட்லாம் சார்.
ஆ. ம். ம், ம். ஆ, ஆ. ஓ! ஓ! ஓ!
முக்கியமாக பேச்சுலர்ஸை செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள்.
ம், ம், ம்.
இதுமாரி ஒரு சிம்பிளான டிஷ்ஷே கிடையாது. ஏன்னா நம்ம அங்கேயே கழுவி வாங்கிட்டு வந்துடுறோம் இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
இப்போ பாருங்கள், இப்போ மேலே நம்ம இவ்வளோ போட்டோமே, ஒரே பொருள் தான் போட்டிருக்கோம், வேலை ஒன்றும் கிடையாது.
ஆ. ம், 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 ம்.
பார்த்தீங்களா?
ஆமா, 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 ஆமா.
அதனால் வந்து ரொம்ப எளிமையான ஒரு ப்ரான் ஃப்ரை.
ரொம்ப ரொம்ப எளிமையா தான் இருக்கு. சூப்பரா பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
அது Lights ON YouTube channel நேயர்களே, பேச்சுலர்ஸ் கவனிங்க. நீங்கள் எளிமையாக சமைச்சு சாப்பிட்றதுக்கான ஒரு உணவு வகையாக வந்து இது இருக்குது. அது புரோட்டீன் நிறையா இருக்குன்னு வேறு சொல்கிறாங்க மேடம். ஸோ இது வந்து ஈஸியாக வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ வெளிநாடுகள்லையோ வெளியூர்லேயோ போயிட்டு நீங்கள் படிச்சுட்ருப்பீங்க, வேலை பார்த்துட்ருப்பீங்க. ஒரு சின்ன ஸ்டவ்வு வச்சுக்கிட்டே இதை பண்ணிடலாம். ஒரு ஸ்டவ் சாதாரண ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே பண்ணிடலான்னு சொல்கிறாங்க.
இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே பண்ணிடலாம் சார். எதுக்கு எடுத்தாலும் இப்போ நம்ம கேஸ் வேணும் அப்படிலாம் கிடையாது
ஆமாம், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்றதை வச்சு தான் உங்கள் உடல் ஆரோக்கியம் வந்து அது அது உடல் ஆரோக்கியம் உறுதிப்படும்.
சார்.
ஸோ
இப்போ இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாம். சின்ன வெங்காயம் பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ அப்படியா? ஓ ஓ ஓ.
ஆமாம். இப்போ இதில் கொஞ்சம் சார் ஒரு சின்ன விஷயம், இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்க்கணும் சார்.
ஆ ஆ ஆ.
ஒரு நிமிஷம் இருங்க.
அப்படியா? ஆ ஆ ஆ. வாங்க நேயர்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க எவ்வளோ நேரம்னாலும். ஏன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த பட்ஜெட் கிச்சன் வந்து ரொம்ப அருமையாக வந்துட்டு நீங்கள் சத்தான வகையான சத்தான உணவு வகைகளை வந்து அழகாக செய்முறை பயிற்சியில் சமைச்சு காட்டுறீங்க. குறிப்பாக பேச்சுலர்ஸ்க்கு.
சில பேர் இதுக்கு கரம் மசாலா அப்போல்லாம் போடுவாங்க சார், தேவையில்லை.
ஆ.
இப்போ அதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மட்டும் போடுறேன்.
சரிங்க. ஓ ஓ ஓ.
ஏன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு தான் நமக்கு ரொம்ப ஒரு ருசியை கொடுக்கும்.
ஆ ஆ. ஓ ஓ ஓ.
இப்போ பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சுட்டேன் நான்.
சரிங்க.
அப்படியே போடுறேன் பாருங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ.
ஏன்னா இது சேர்த்தா தான் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ ஆ.
சில பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க, சில பேர் மிளகு சீரகம் பவுடர் போடுவாங்க.
ஓ. ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ.
தேவையில்லை, நண்டுக்கு தான் மிளகு சீரகம் போடணும்.
ம். ஓ ஓ ஓ.
நண்டு வாங்கி செய்கிறோம் இல்லையா, அதுல தான் மிளகு சீரகம் போடணும்.
ஆமாங்க. ஓ ஓ ஓ ஓ.
இந்த இறாலில் மிளகு சீரகம் போடணும்னு அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
ஏன்னா இது கொஞ்சம்
என்ன மேடம் கம கமன்னு அடிக்குதே, ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்குது அப்படியே. ஆ தூக்குதே அப்படியே.
ஆமாம் சார், ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம் சார்.
ஆ.
இப்போ
இதுக்கு என்ன பேர் மேடம்? இது என்ன சொல்கிறது இதை?
எறா தொக்கு சார், ப்ரான் ஃப்ரை
இறால் புட்டுலாம் கூட சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம்.
சார். அது கிடையாது, எறா தொக்கு, ப்ரான் ஃப்ரை.
ஓ இது. ஓ அது இறால் தொக்கு இது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஸோ சூப்பராக இருக்கே மேடம், ரொம்ப அருமையாக இருக்குது. இது எவ்வளோ நேரத்தில் ரெடி ஆகும்? இப்போ நீங்கள் இப்போ பார்த்தா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலைல்ல?
ஆமாம் சார். கொஞ்ச நேரத்தில் ரெடி பண்ணியாச்சு.
அவ்வளோதான் மொத்தமே. ஆ ஆ ஆ.
கொஞ்ச நேரம் நீங்கள் அதை ஃப்ரீயாக விட்டிங்கன்னா நல்லா வந்துடும் சார்.
ஓ ஓ ஓ. வேறு மேடம் இதில் ஏதாவது காம்பினேஷன் எதுவும் சேர்த்துக்கலாமா? இல்லை இப்போ நீங்கள் இந்த உள்ளே தான் ஆஸ் யூஸ்வல் என்ன இது மட்டும் தான் சேர்த்துக்கணுமா அதில்?
அவ்வளோதான் சார். பாருங்கள், தக்காளி கூட நான் போடல, வெறும் வெங்காயம், மசாலா பொருள் போட்டேன், வெறும் வெங்காயம், இது மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் வழக்கம் போல்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ம் ம்.
இந்த கரம் மசாலா எல்லாத்துலேயும் சேர்க்குறாங்க, அது சேர்க்க வேண்டாம், தேவையில்ல.
ஓ ஓ ஓ ஓ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், அது இறாலுங்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
சரிங்க. ஆ.
நண்டுக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு கூட மிளகு சீரகம் சேர்ப்பாங்க. இதில் மிளகு சீரகம் சேர்க்கல நான், தேவையில்ல.
ஓ ஓ. சரிங்க மேடம். இப்போ வந்து ரெடி ஆகிட்டுருக்கு இல்லையா? ரெடி ஆகிடுச்சா?
ஆமாம் சார், ரெடி ஆயிடுச்சு சார்.
ரெடி ஆகிட்டுருக்கா?
அதை பாருங்கள், இறால் வெந்துடுச்சு.
கம கமன்னு இருக்குது, நறுமணமாக இருக்குது ரொம்ப அப்படியே.
இதை பாருங்கள், இதை பாருங்கள், இறால் வெந்துடுச்சு பாருங்க.
ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது நம்ம இப்படியே இது தொக்கு மாதிரி இன்னும் கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணால் தொக்கு மாதிரி. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியே வந்துடும், குழம்பு மாதிரியே இருக்கும்.
ஓ
நீங்கள் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
இதுக்கு ஒரு முட்டை வேக வச்சுக்கலாம்.
ஆ ஆ, ஆ.
ரொம்ப ஒரு அருமையான ஒரு டிஷ்ஷு சார் இது.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மேடம். ரொம்ப Lights ON YouTube channel நேயர்களுக்காக, பட்ஜெட் கிச்சனுக்காக மிக சிறப்பாக வந்து நீங்கள் இந்த இறால் தொக்கை வந்து செய்முறை பயிற்சியில் செஞ்சு காமிச்சிருக்கீங்க. Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you, thank you, thank you so much madam.
நன்றி சார், ரொம்ப நன்றி.